PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ரீ ரிலீஸ் திரைப்படங்களையும் பார்த்துடலாம். பொதுவாக இதயக்கனி திரைப்படங்கள் எத்தனை வாரங்கள் எந்தெந்த தேட்டரில் ஓடுன்னு சொல்லி ரீ ரிலீஸில் ஜனவரியில் நிறைய திரைப்படங்கள் புரட்சித் தலைவரோட திரைப்படங்கள் வெளிவந்திருக்கு. அந்தந்த திரைப்படங்கள் எந்தெந்த தேட்டரில் வசூல் ரீதியாக என்ன கலெக்ஷன் கொடுத்துருக்குன்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம வரிசையாக பார்த்துடலாம். நம் நாடு திரைப்படம் 1969ஆம் ஆண்டு ஜம்பு இயக்கத்தில் வெளிவந்தது. MS Viswanathan அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், செல்வி ஜெயலலிதா, நாகேஷ் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. நம் நாடு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே அந்த சமயத்தில் சூப்பரான ஒரு திரைப்படம். பாடல் எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தது. திரையரங்கில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி கண்ட திரைப்படம். திரையரங்கில் 100 நாளைக்கு மேலே அதிக நாட்கள் ஓடி வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஏ சென்டர், பி சென்டர் என பல சென்டர்களில் இந்த திரைப்படங்கள் வசூல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. பொதுவாக இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி. இந்த திரைப்படம் ஸ்ரீரங்கம், திருச்சி போன்ற இடங்களில் இந்த திரைப்படம் வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக ரீ ரிலீஸை பொறுத்த வரைக்கும் 4K தரத்தில் சூப்பராக பல முறை ரிலீஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் திருச்சி, ஸ்ரீரங்கம், அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி, அதனைத் தொடர்ந்து மதுரை போன்ற ஊர்களில் நம் நாடு திரைப்படம் வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பொதுவாக ரீ ரிலீஸு அதிக திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மதுரை, சேலம், கோயம்புத்தூர் போன்ற இடங்களில் திரையரங்கில் போயிட்டுருக்கு. பெங்களூர்லேயும் 1-2 திரையரங்கில் இந்த திரைப்படம் போயிட்டுருக்கு. பொதுவாக ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், பாடல்களும் ஒரு சூப்பரான ஒரு பாடல்கள் கொண்ட ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படமே சொல்லலாம். அந்த அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரீ ரிலீஸில் சக்க போடு போட்டுக்கிட்டு டிஜிட்டல் முறையில் பார்த்தீங்கன்னா தலைவரோட பாடல் பார்த்தீங்கன்னா அரசியல் கலந்த திரைப்படமாக இருந்தாலும் படத்தில் பாடல் ஒரு முத்தான பாடல்கள் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த திரைப்படம் தலைவரோட நடிப்பு, பொதுவாக தலைவரோட படங்களை இப்போ திரும்ப திரும்ப பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் தேட்டரில் எப்படி இருந்தாங்களோ அதுபோல் திரையரங்குலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ ரெண்டு ஷோ கிடையாது, 4 காட்சிகள் ரெகுலராக போயிட்டுருக்கு. நம் நாடு திரைப்படமும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ஒரு மாசான ஒரு வெற்றியை திரையரங்கில் ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும். ரீ ரிலீஸில் பல திரைப்படங்கள் வெளிவரலாம். குறிப்பாக நம்ம தலைவரோட திரைப்படங்கள் அதிகமாக வந்துகிட்டு இருக்குது. நம் நாடு திரைப்படம் அதுபோல் ஏகப்பட்ட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஷோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 11.5 ஷோ, 2.5 ஷோ, அதனை தொடர்ந்து 6.5 ஷோ போட்டிருக்காங்க. இல்லை மறுநாள் 2 ஷோ, அப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஷோகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட்டுவாங்க, கொஞ்சம் குறைப்பாங்க. அந்த அளவுக்கு ஷோகளை கொஞ்சம் கம்மி பண்ணி ரெகுலராக இது பண்ணி படத்தை பொறுத்த வரைக்குமே எல்லா தேட்டர்லையும் வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக இங்கேருந்து அங்கங்கே மாற்றி ஒவ்வொரு இடத்துக்கும் விடுவாங்க. ஜனவரி முதல் பார்த்தீங்கன்னா நம் நாடு திரைப்படம் திரையரங்கு வெற்றி நடைபெறுகிறது. அடுத்த திரைப்படமாக ரிக்ஷாக்காரன். ரிக்ஷாக்காரன் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் 1971 வெளிவந்தது. எம் எஸ் கிருஷ்ணநாயர் இயக்கத்தில் இந்த திரைப்படத்தில் MS Viswanathan அவர்கள் இசையமைத்திருப்பார். மஞ்சுளா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. 175 நாள் தேட்டரில் ஓடி வெள்ளி விழா கொண்டாடி ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் திரைப்படம். வசூல் ரீதியாகவும் ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்த மிகா ஹிட் திரைப்படமாக அமைந்த இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய இந்த திரைப்படமும் ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. சென்னை, பெங்களூர், அதனைத் தொடர்ந்து பெங்களூரில் அருணா தேட்டரில் ஒரு ஷோ ரெண்டு ஷோ கிடையாது, ரெகுலராக 4 ஷோ போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம், முத்தான ஒரு பாடல்கள், ரிக்ஷாக்காரங்களுக்கு எடுத்துக்காட்டாக உள்ள ஒரு திரைப்படம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சாதுவான திரைப்படங்களில் இந்த திரைப்படம். பொதுவாக தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், அதனை தொடர்ந்து மதுரை, அதனை தொடர்ந்து சங்கரன்கோயில், சுரண்டை, இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் இந்த திரைப்படங்கள் ரெகுலராக ஒரு ஷோ 2 ஷோ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இப்போ ஜனவரி மாதத்துலேருந்து ஒரு 10 திரைப்படங்கள் இந்த தலைவரோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. குறிப்பாக நமக்கு தெரிஞ்ச ஒரு 4-5 திரைப்படங்கள் தான் நம்ம தேட்டர் வரிசையில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா தேட்டர்கள் அதிகமாக கொடுத்து ஒவ்வொரு திரையரங்களும் பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கு. கடையம் பாம்பே தேட்டர், அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா சங்கரன்கோயில், அம்பை, எல்லா ஊர்களிலுமே இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்காங்க. ரீ ரிலீஸில் திரும்ப இங்கேருந்து அங்கே மாற்றுவாங்க. ஒவ்வொரு ஷோகள் ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா 2 ஷோ போடுவாங்க, 3 ஷோ, அந்த மாதிரி ஷோகளை பார்த்திங்கன்னா ஈவினிங் ஷோ மட்டும் ரெகுலராக போகிற இடங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி பெங்களூரில் ரெகுலராக அருணா திரையரங்கில் பொதுவாக இந்த திரைப்படத்தை 2024 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 25 அப்படி கண்டினியூவாக ஒவ்வொரு ஊர்களிலுமே தலைவரோட திரைப்படங்கள் முத்தான பாடல்கள் கொண்டு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. திரையரங்கில் திரும்பியும் இப்போ ரசிகர்கள் பார்க்கும் அளவுக்கு கொண்டாடும் அளவுக்கு ஒரு அருமையான ஒரு திரைப்படம் அமைஞ்சிருக்கு. நம்ம எந்த அளவுக்கு எதிர்பார்த்தோமோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் ரிக்ஷாக்காரன். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி பெங்களூர், தமிழ்நாடு போன்ற இடங்களை கலக்கிட்டு இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தேட்டர்லாம் தெரியலாம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக உங்கள் ஊர்கள்லேயும் இந்த ரிக்ஷாக்காரன் திரைப்படம் ஓடுனா அந்த ஊர்களை அடிப்படையாக கொடுங்க. பொதுவாக எல்லா ஊர்களிலுமே போயிட்டு தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச திரையரங்கும் எனக்கு தெரிஞ்ச ஊர்களையும் தான் நான் இந்த வீடியோவில் பதிவிடுதேன். குறிப்பாக உங்களுக்கும் நிறைய இது தெரிஞ்சிருக்கணும், கம்யூனிகேஷன் தெரிஞ்சிருந்தால் கரெக்டாக இது பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் பார்ப்பாங்க திரையரங்கில் போய். அடுத்த திரைப்படமாக மதுரை வீரன் யோகானந்த் இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு யோகானந்தன் இயக்கத்தில் ராமநாதனோட இசையில் வந்திருக்கும் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பானுமதி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மதுரை வீரன் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு திரைப்படம். பொதுவாக இந்த திரைப்படம் இலங்கையில் 200 நாள் ஓடி வசூல் ரீதியாக ஒரு நல்ல கலெக்ஷன் கொடுத்துருக்கு. தூத்துக்குடி சத்யாவில் இந்த திரைப்படம் 23 கண்டினியூவாக போயிட்டுருக்கு. இப்போவும் பார்த்தீங்கன்னா அதனை தொடர்ந்து சங்கரன்கோயில், மதுரை, அதனை தொடர்ந்து திண்டுக்கல், சேலம், ஆத்தூர் போன்ற இடங்களில் இந்த திரைப்படங்கள் வெளியிட்டிருக்காங்க. மதுரை வீரன் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. போர்க்கை தரத்தில் அப்போ பார்த்தது ஒரு மாதிரி இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஆண்டுகள்லாம் பழைய திரைப்படங்கள்லாம் ஒரு மாதிரி வெள்ளை திரைப்படமாக இருந்தாலும் கலர் திரைப்படங்களை சில சமயத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தேட்டரில் சூப்பராக இருக்கும். போர்க்கை தரத்தில் நல்லா பண்ணியிருக்காங்க மதுரை வீரனை பொறுத்த வரைக்குமே. தேட்டர்லையும் ஓரளவு ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. வசூலையும் ஒரு நல்ல கலெக்ஷனை தான் கொடுத்துட்டு இருக்கு. ரெகுலராக ஒரு ஷோ 2 ஷோ கிடையாது, 3 ஷோ 4 ஷோ ரெகுலராக கொடுத்துட்டு இருக்காங்க. படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுன்னு தான் சொல்ல முடியும். பொதுவாக தலைவரோட நடிப்பு ஒரு இளமை காலத்தில் எப்படி நடிச்சிருப்பாரோ அந்த அளவுக்கு ஒரு வேலித்தனமான சில விஷயங்களை பண்ணியிருப்பார். புரட்சித் தலைவரோட நடிப்பை நம்ம பாராட்டி ஆகணும். அந்த அளவுக்கு மதுரை வீரன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டே இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சு உங்கள் ஊர்களில் இந்த திரைப்படங்கள் ஓடுனா அந்த திரையரங்கு அந்த ஊர்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புரட்சித் தலைவரோட ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. பொதுவாக தேட்டரில் ஈவினிங் ஷோ போட்டாலே 50 பேர், 60 பேர், 100 பேர் ஹவுஸ்ஃபுல் ஆகும் அளவுக்கு திரையரங்கில் அதிகமாக ரசிகர்கள் கண்டு மகிழ்ந்தாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக நமக்கு இருக்கிறது. பொதுவாக புரட்சி தலைவர் திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும். எதிர்பார்த்த அளவுக்கு மதுரை வீரனும் மிகப்பெரிய ஒரு வெற்றி நடை போட்டு கொண்டிருக்கிறது. பொதுவாக தூத்துக்குடியில் அந்த திரைப்படம் ஓடுது. அடுத்ததாக இதயக்கனி திரைப்படம் 31வது வாரமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா சென்னை ஆல்பர்ட் தேட்டர், மதுரை வெற்றி தேட்டர்லேயும் அடுத்து 4 காட்சிகள் ரெகுலராக போகுது. பொதுவாக இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்ற MS Viswanathan இசையமைத்திருப்பார். படத்தில் வாலியோட வரிகள் இருந்திருந்தாலும் படம் ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக 175 நாள் ரீ ரிலீஸில் 100 நாள் ஓடி அதனைத் தொடர்ந்து 125, 175, 300 நாள் கடந்து திரையரங்கில் ஓடும் அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. பல திரையரங்கில் 40-30 திரையரங்கில் இந்த திரைப்படங்கள் வெளியிட்டாங்க. ஆனால் அந்த திரைப்படம் வெளியிட்ட நாள்களிலிருந்து ரெகுலராக கண்டினியூவாக வெள்ளி விழாவும் தாண்டி கோல்டன் ஜூப்ளியாக ஓடிக்கொண்டிருக்கும் திரைப்படம் என்பது பொதுவாக நமதோட ஆல்பர்ட் தேட்டரை தான் அந்த திரைப்படம் ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக திரையரங்கில் சண்டே ஆனால் ஹவுஸ்ஃபுல் ஆகிடுதுங்க. சண்டே பார்த்தாலே ரெகுலராக 2 ஷோ கூட போடலாம். ஆனால் ஈவினிங் ஷோவில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாக இந்த திரைப்படத்தை கண்டு மகிழ்கிறாங்க. ஏன்னா பழைய திரைப்படங்கள்லாம் டிவியில் எத்தனை முறை நம்ம பார்த்தாலும் தேட்டரில் போய் பார்க்க அந்த மகிமை வரவே வராது. அதுபோல் 4K தரத்தில் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு இதயக்கனி திரைப்படம் திரையரங்கில் ஒரு நல்ல ஒரு மவுசான திரைப்படமாக வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தாறுமாறான ஒரு திரைப்படம் பொதுவாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. ரசிகரோட உற்சாக வரவேற்பில் சென்னை ஆல்பர்ட் தேட்டரில், அதனைத் தொடர்ந்து மதுரை வெற்றி தேட்டர்லையும் 4 ஷோ ரெகுலராக போட போகிறாங்க. மதுரையில் சுற்றியுள்ள எல்லாருமே பாருங்கள். அதனைத் தொடர்ந்து சுரண்டை கவிதாலயம் கோமதி சங்கர்லையும் பொதுவாக இந்த திரைப்படங்கள் திருநெல்வேலி, அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோமதி சங்கர், இந்த மாதிரி பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. சங்கரன் கோயில், அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாங்குநேரி, அங்கே ஒவ்வொரு இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த கூரக்கொட்டாவில் படத்தில் பார்த்த ஞாபகம் இருக்குது. அதை மாதிரி இப்போ பழைய தேட்டர்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. அங்கே இதயக்கனி திரைப்படங்களை திரும்ப ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதனை தொடர்ந்து எம்ஜிஆரோட திரைப்படங்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவரோட திரைப்படங்கள் நிறைய இடங்களில் அவரோட ரசிகர்கள் விரும்பி பார்க்கக்கூடிய இதயக்கனி திரைப்படம். இதயக்கனி திரைப்படத்தில் முத்தான பாடல்கள், 5 பாடல்கள் முத்தான பாடல்கள், ஆக்ஷன் சீக்வன்ஸும் சூப்பராக இருக்கும். தலைவரோட நடிப்பும் மிக மென்மையாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பேரும் புகழ் பெற்ற புரட்சித் தலைவரோட திரைப்படம் சென்னை ஆல்பர்ட் தேட்டர்லையும் அதனைத் தொடர்ந்து மற்ற ஊர்களிலெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கும். வசூல் ரீதியாகவும் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுக்கும் அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. எதிர்பார்த்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. 31வது வாரமாக ஆல்பர்ட் தேட்டர் வெற்றி தேட்டர்லையும் வெற்றி நடை போடுகிறது. ஓகே ஃப்ரெண்ட், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ரீ ரிலீஸ் திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா பொதுவாக வெள்ளி விழா கொண்டாடி அதனைத் தொடர்ந்து கோல்டன் ஜூப்ளி பல திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த தேட்டர் தான் பார்த்தா உங்களுக்கு தெரிந்த திரையரங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.